ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது இரண்டு அருமையான அப்ளிகேஷன். ஒன்று வந்து எப்படின்னா ஒரு ஃபோட்டோஸ் கொஞ்சம் ஃபன்னாக பண்ணுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம ஒரு புதுசாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்குகிறோம், பழைய ஃபோன் நம்மகிட்ட இருக்குது. பழைய ஃபோனில் உள்ள எல்லா டேட்டாஸும் நமக்கு புது மொபைல் ஃபோனுக்கு வேணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு மெமரி கார்டை போட்டு அதை வந்து மெமரி கார்டு எல்லாத்தையும் காப்பி பண்ணுவோம். நம்மளுடைய ஃபோட்டோஸு, வீடியோஸு, கான்டாக்ட் லிஸ்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம். ஆனால் வந்து நம்மளுடைய ஃபோன் கால்ஸு, எஸ்எம்எஸ்ஸு அதெல்லாம் காப்பி பண்ண முடியாது. ஆனால் உங்களுடைய ஃபோனுடைய மொத்த இதையுமே லுக்கையும் அப்படியே காப்பி பண்ணி நம்ம பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் பார்ப்போம், ஜெல்லிஃபி. இந்த அப்ளிகேஷன் எப்படின்னா ஒரு ஃபோட்டோஸ் நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸையே கொஞ்சம் என்ன அப்படின்னா ஒரு நீங்கள் ஜெல்லிலாம் சாப்பிட்றீங்களா எப்படி குளு குளுன்னு அது மாதிரி நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் அது மாதிரி பண்ணி அப்புறம் வந்து என்ன பண்ணலாம்னா ஜிஃபாக மாற்றி கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், கொஞ்சம் விளையாட்டாக பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதோட இப்படி தான் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் நியூனா புதுசாக கொடுத்துக்க வேண்டியதான். இதில் அவங்க ஒரு சாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோட்டோ குரங்கு மூஞ்சி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணதை விட பாருங்கள், நான் அது வந்து ஃபோட்டோஸ் தான், உங்களுக்கு தெரியுதா? நான் இப்போ அந்த மொபைலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணதோடைய ஃபோட்டோ வந்து என்னமோ உள்ள குரங்கு வந்து ஆடுற மாதிரி உங்களுக்கு தெரியுது. கண்ணெலாம் அசையுது, எல்லாம் ஆடுது. அதே மாதிரி நான் இப்போ கையை வச்சு இப்போ வந்து நான் இப்படி இழுத்தேன் அப்படின்னா, கையை வச்சு இப்படி இழுத்தோம் அப்படின்னா இருங்க, இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் கையை வச்சு இப்படி உங்கள் ஸ்க்ரீனை தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த இடம்லாம் வந்து ஒரு நம்ம ஜெல்லி மாதிரி ஒரு மூமெண்ட் வரும், பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மளுடைய ஃபோட்டோஸ் எடுத்த ஃபோட்டோஸையும் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் பேக்கில் வர்றேன். இப்போ நம்ம பேக்கில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கேலரியை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ளஸ் பட்டன் இருக்குது பதிலாக அந்த ப்ளஸ் பட்டனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கேலரி வந்து ஓப்பன் ஆகும். கேலரி நீங்கள் எந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணி அது மாதிரி நம்ம பண்ணி பார்க்கலாம். நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த இதை டச் பண்ணதோட நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதா எடுத்துக்கலாம், இல்லாட்டி கேலரியில் பண்ணுறானா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேலரியில் போய் ஒரு ஃபோட்டோ சூஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸை வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த இது எந்த இது தேவைப்படுதோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நம்ம ஃபேஸ் மட்டும் தேவைப்படுச்சுன்னா ஃபேஸை போட நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மேலே பாருங்கள் ஆரோஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபோட்டோஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கையை வச்சு அந்த ஸ்க்ரீனை பாருங்கள், ஜம்ப் பண்ணுதா ஃபோட்டோஸ்.
அதே மாதிரி நீங்கள் எப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது ஃபேஸ் வந்து மூமெண்ட்டு தெரியும். இந்த ஃபோட்டோ கீழே பார்க்குறதுனால கொஞ்சம் நமக்கு அதோட இது இது தெரியலை. அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ஃபன்னாக பண்ணிக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணி இது திரும்ப ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் வேணுமா, லோ வேணுமா, ஹை வேணுமான்னு இருக்கும். நீங்கள் நார்மலாக நார்மல் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லோட் ஆகி அது பாருங்கள் ஜிஃபாக எக்ஸ்போர்ட் ஆகுது பற்றில. ஜிஃபாக எக்ஸ்போர்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி எதில் வேணாலும் இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்து ஷேர் பண்ணணுமா சேவ் பண்ணணுமான்னு கேட்குது. நீங்கள் சேவ் பண்ணிக்கிறானா பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணாலும் கொடுத்து பண்ணிக்கலாம். இப்போ சேவில் வந்து ஷேரில் வந்து நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம அடுத்த ஆப்ஸை பார்ப்போம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷன் தான், க்ளோனிட். இந்த க்ளோனிட் அப்ளிகேஷன் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பழசு ஒரு ஃபோன் வச்சுருப்போம், புதுசாக ஒரு ஃபோன் வாங்கியிருப்போம். ஆனால் பழசில் உள்ள எல்லா டேட்டாஸும் நமக்கு புதுசுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு மெமரி கார்டு வாங்கி மெமரி கார்டில் வந்து வீடியோஸ், ஃபோட்டோஸ், சாங்ஸ் அதெல்லாம் நம்ம காப்பி பண்ணிடுவோம். காப்பி பண்ணி புதுசுக்கு ஏற்றிக்குவோம். ஆனால் உங்களுடைய எஸ்எம்எஸ்ஸு, கால் லோகோஸு, இந்த மாதிரி முக்கியமான ஐட்டம்ஸ், வால்பேப்பர், அது இது எல்லாமே வந்து எல்லாம் பேக்கப் பண்ண முடியாது மெமரியில். ஆனால் இந்த அப்ளிகேஷன் மூலமாக ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய பழைய ஃபோனில் உள்ளதை அப்படியே புதுசாக புதுசுக்கு ஏற்றிக்கிடலாம். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணுங்கள். இப்போ பழைய ஃபோன்லேயும் சரி புது ஃபோன்லேயும் சரி ரெண்டுலேயுமே இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒய்ஃபை ஒரே ஒய்ஃபை ஆயிருந்துச்சுன்னா ரெண்டையும் ஒரே க ஃபோனு ஒரு ரெண்டு ஃபோனையும் ஒரே ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிங்க. அப்படி இல்லாட்டி கூட உங்கள் ஃபோனில் இந்த ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் ஆன் ஆன் பண்ணி நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ரெண்டு ஃபோன்லையும் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். சரி, இப்போ இது வந்து நமக்கு ஒரு ஃபோனு, அடுத்து ரெண்டாவது ஃபோனு, ரெண்டாவதுலேயும் நம்ம ரெண்டுலேயும் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃபோனில் உள்ளது வந்து நமக்கு இந்த ஃபோனுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் பாருங்கள் வந்து சென்டர்னு இருக்குல்ல, இதை ஓகே கொடுங்க. அடுத்து இதில் பாருங்கள் வந்து ரிசீவ்னு இருக்குல்ல, இதை ஓகே கொடுங்க. இதில் ரிசீவ் நம்ம ஓகே கொடுத்தோம். இந்த ரிசீவ்ங்கிற இதில் வந்து நம்மளுடைய சென்டில் உள்ள இதை அது கேட்சப் பண்ணி காட்டும். அப்போ நம்ம அதை டச் பண்ணணும். பாருங்கள் காட்டிச்சுல. இப்போ நீங்கள் இதை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த இதை வந்து உங்களுக்கு பேக்கப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு ஒரு இது சஜஸ்ட் கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து எல்லாமே தேவைப்படுச்சு அப்படின்னா எல்லாத்தையும் நீங்கள் டச் பண்ணிடுங்க. இல்லை ஒரு குறிப்பிட்டது மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் இது பண்ணி உங்களுடைய பழைய ஃபோனில் உள்ளது அப்படியே புதுசுக்கு மாற்றிக்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒய்ஃபை மூலமாக இந்த அப்ளிகேஷன் மூலமாக. சரி, இப்போ பாருங்கள் வந்து ஆட்டோ இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்குது. அது எல்லாருக்கும் இருக்காது. இந்த பழைய நம்ம ரிசீவ் பண்ணுற இதில் வந்து ரூட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இது இருக்கும். இல்லாட்டி நீங்கள் அவங்களோட அப்ளிகேஷனாக நார்மலாக போய் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து இங்கே இது ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்ததோட நம்ம ரெண்டு ஃபோனும் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஃபோனு இந்த பழசில் உள்ளது புதுசுக்கு இங்கே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருப்பாங்க. Contacts, S M S, M M S, call logos, apps, system setting, அப்படியே ஃபோனு, ஃபோட்டோஸ், மியூசிக், வீடியோ, இதில் எல்லாமே தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்றா டச் பண்ணணும். அப்போ டச் பண்ணும்போது அதில் எத்தனை கான்டாக்ட்ஸ் லிஸ்ட் இருக்குது, இப்போ மியூசிக்கை டச் பண்ணிங்கன்னா மியூசிக் எத்தனை இருக்குது அப்படின்னு எல்லா விவரம் விவரமும் உங்களுக்கு காட்டுவாங்க. ஃபோட்டோஸ் டச் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்கும், பார்த்தா தெரியும்.
அப்போது நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்தோம்னா கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் குயிக்காக முடிஞ்சிடும், ரொம்ப ஸ்பீடாக முடிஞ்சிடும். நான் இப்போ உங்களுக்கு வந்து சரி ஒரு மியூசிக் மட்டும் ரெண்டு இருக்குது, அதை மட்டும் நான் இப்போ செக் இது பண்ணிக்கிறேன். சரி வந்து எஸ்எம்எஸ் வேணால் இப்போ எஸ்எம்எஸ் நமக்கு டிக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சாங்ஸ் டிக் பண்ணிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது தேவைப்படுதோ எல்லாத்தையும் டிக் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்ததில் நமக்கு குயிக்காகவே வேலையெல்லாம் முடிஞ்சிரு பாருங்க. இப்போ எஸ்எம்எஸ் எடுத்துருச்சு. இப்போ மியூசிக் வந்து இது பண்ணிகிட்ருக்கு. இந்த மாதிரி நீங்கள் எது எது கொடுத்துருக்கீங்களோ எல்லாமே உங்களுக்கு பே பேக்கப் ஆயிரும். ஆப்ஸும் அதே மாதிரி பேக்கப் ஆயிரும். நீங்கள் ஆப்ஸ் வந்து ஒன்று ஒன்றா டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ட டேரெக்டாகவே அந்த ப்ளூ கலருக்குள்ள டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து எஸ்எம்எஸ் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு காட்டும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணியோட படித்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வியூஸுங்கிறத கைட் பண்ணி டைப் பண்ணிங்க அப்படின்னா அதிலேயே வந்து எஸ்எம்எஸ் எல்லாமே இங்கே காட்டுது பாருங்கள். ஈஸியாக பார்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம ஃபோனில் செட் ஆயிரும். நல்ல அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.